இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஹாலும் பெரிய ஹால் தான். கபோர்டு ஒர்க் இருக்குது, பால் சீலிங் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒன்று சாதா பெட்ரூம், ஒன்று மாஸ்டர் பெட்ரூம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா மட்டும்தான். வீடு வந்து எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வாகை குளத்தில் வரும் வீடு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒன்று சாதா பெட்ரூம், ஒன்று மாஸ்டர் பெட்ரூம். கார் நிப்பாட்டிக்கலாம், கார் பார்க்கிங் இருக்குது, பைக்கும் நிப்பாட்டிக்கலாம். பின்னாடி ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பெரிய கிச்சன் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து எட்டாயிரரூவா வாங்குவோம். அட்வான்ஸ் வந்து ஐம்பதாயிரரூவா.